வடமதுரை அருகே கோவில் பூசாரி விச மாத்திரையை தின்று தற்கொலை வடமதுரை அருகே உள்ள மேட்டுப்பட்டியை சேர்ந்தவர் ரெங்கராஜ் இவர் வடமதுரை அருகே உள்ள ஒரு நூற்பாலையில் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார் மேலும் இவர் மேட்டுப்பட்டி மற்றும் கொல்லப்பட்டியில் உள்ள காளியம்மன் முத்தாளம்மன் கோவில்களில் பூசாரியாகவும் இருந்து வந்தார் இந்த நிலையில் இவர் கடந்த சில ஆண்டுகளாக தீராத வயிற்றுவலியால் அவதிப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது இதனால் வாழ்வில் வெறுப்படைந்த ரெங்கராஜ் கடந்த புதன்கிழமையன்று தென்னை மரத்திற்கு வைக்கும் மாத்திரையை தின்று தற்கொலைக்கு முயன்றார் அவரது குடும்பத்தினர் அவரை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர் அங்கு சிகிச்சையில் இருந்த ரெங்கராஜ் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு பலியானார் இந்த சம்பவம் குறித்து ரெங்கராஜின் மனைவி கவிதா கொடுத்த புகாரின் பேரில் வடமதுரை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் தாவூத் உசேன் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்